ChinnaMarumagalல அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். பெரிய மந்த சீலக்காரி தோணா அப்படின்னு சொல்லி அப்பத்தா பார்த்தா ஒரு லெட்டர் எழுதிக்கிட்டு இருக்கு. நான் போய் சேர்ந்ததுக்கு அப்புறமாவது நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழுங்க, அப்படியே நீங்க சேர்ந்து வாழேன்னு வைங்க, என் ஆத்மா தான் சாந்தி அடையும் அப்படின்னு சொல்லி அப்பத்தா ஒரு லெட்டர் எழுதி வச்சுட்டு அந்த லெட்டரை பார்த்தா ட்ரங்கு பொட்டிக்குள்ள வச்சு அதை பூட்டி அந்த சாவியை எடுத்து அப்பத்தாவுடைய தலவாணி உரைக்குள்ள போட்டு அப்பத்தா பார்த்தா படுத்துருது. மறுநாள் காலையில பார்த்தா விடிஞ்சிருது. காலையில 4:30 மணி ஆகுது. மலர் வாச தெளிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்ப அப்பத்தா எந்திரிச்சு வந்து உட்காந்து, டேய் மலரு, அந்த தமிழ்ச்செல்வி போறாபர், அவளை கூப்பிடு அப்படின்னு சொல்லி அப்பத்தா சொல்லவும் தமிழ் அப்பதான் காலையில கிளம்பி வேலைக்கு போய்கிட்டு இருக்காங்க. என்ன அப்பத்தா எதுக்கு கூப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லி தமிழை கேட்கவும், இவ்வளவு விடிஞ்சு விடியாம எங்கடி கிளம்பிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி அப்பத்தா கேட்கவும், ஏன் மச்சி உங்களுக்கு தெரியாதா, ஹோட்டலுக்கு வேலைக்கு தான் போறேன், இந்நேரம் நான் போனாதான் அங்கே போய் என் வேலையெல்லாம் முடிச்சுட்டு நான் காலேஜுக்கு போக முடியும் அப்படின்னு சொல்லி தமிழ் சொல்லவும், ஏண்டி நீ பண்றது உனக்கு கொஞ்சம் ஓவரா தெரியல, எம்புட்டு வேலைங்க இருக்கு, இந்த கம்ப்யூட்டரு டீச்சரு ஸ்கூலுக்கு இதுலெல்லாம் போய் வேலைக்கு சேர்ந்தா என்னடி, அதை விட்டுட்டு ஹோட்டல்ல போய் எச்சியல் எடுத்து வேலை, ஹோட்டல்ல போய் ஏண்டி இந்த வேலை பார்த்துக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி அப்பத்தா கேட்கவும், சரிடி நீ என்னமோ பண்ணிட்டு போ, எனக்கு அதெல்லாம் தேவையில்லை, உன்கிட்ட நான் கடைசியா கேட்கிறேன், நீ சேது கூட சேர்ந்து வாழ முடியுமா முடியாதா அப்படின்னு சொல்லி அப்பத்தா கேட்கவும், முடியாத மச்சி அப்படின்னு சொல்லி டக்குன்னு தமிழ் சொல்லவும், ஏண்டி இம்புட்டு பெரிய மனுஷி, வயசுல எவ்வளவு பெரியவன் நானு, என் வார்த்தையை மதிச்சு என் வயசுக்கு மரியாதை கொடுத்து ஒத்த வார்த்தை சரி அம்மாச்சி நான் யோசிக்கிறேன், அவரோட சேர்ந்து வாழ்றதை பத்தி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ஏதாவது சொல்ற அடி, பட்டுன்னு மூஞ்சில் அடிச்ச மாதிரி முடியாதுன்னு சொல்ற அப்படின்னு சொல்லி அப்பத்தா கேட்கவும், ஏன் அம்மாச்சி உங்க பேரன் என் வயித்துல வளர்ற குழந்தைய பார்த்து இது ஏன் பிள்ளைதான் அப்படின்னு சொல்லி ஊருக்காரங்க மத்தியில சொல்லுவாரா அப்படின்னு சொல்லி தமிழ் கேட்கவும், அதெல்லாம் நேரம் வரும்போது அவன் சொல்லுவேன்டி அப்படின்னு சொல்லி அப்பத்தா சொல்லவும், இல்ல அம்மாச்சி அதெல்லாம் அவர் சொல்லவும் மாட்டாரு, இதை பத்தி இனிமேல் பேசவும் வேணாம் அம்மாச்சி, விட்டுருங்க இதோட அப்படின்னு சொல்லி தமிழ் பார்த்தா வேலை கிளம்பி போயிடுறாங்க. அப்புறம் பார்த்தா சேது வராரு. ஏலே சேது, நேத்து உன்கிட்ட நான் பேசுனதான் திரும்ப இன்னைக்கு கேக்குறேன், கடைசியா கேக்குறேன்டா, தமிழ கூட நீ சேர்ந்து வாழுவியா மாட்டியா? கண்மணிக்கு அவ பண்ணது, நம்ம வீட்டுல அவ எம்புட்டோ நல்லது பண்ணிருக்கா, ஏன் பார் இந்த நிக்கிறாளே மலரு, இவன் மேல கூட அவன் புருஷன் போசு எவ்வளவு பெரிய தப்பான பழிய போட்டான், அவ தானடா எல்லாத்தையும் நிரூபிச்சு காமிச்சா, இப்படி இந்த வீட்டுல இருக்கிற எம்புட்டோ பேத்துக்கு நல்லது பண்ணிருக்கா, நான் கூட ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி உசுருக்கு போக தெரிஞ்சிச்சு, அப்ப இவ தானடா வந்து காப்பாத்துனா, இப்படி எம்புட்டோ நல்ல காரியம் பண்ணிருக்கிறவள ஏண்டா இப்படி ஒதுக்கி வைக்கிற, அப்பத்தாக்காக அவளோட சேர்ந்து வாழடா அப்படின்னு சொல்லி அப்பத்தா கேட்கவும், இங்க பாரு அப்பத்தா, அவ இம்புட்டு நல்லது பண்ணிருக்கானா, அதான் நேத்து ராத்திரி உன் கண்ணு முன்னாடி அவகிட்ட நன்றி சொன்னேன், நீ பண்ணது பெரிய உதவிலாம் சொன்னேனே, அவ கூட என்னால சேர்ந்தெல்லாம் வாழ முடியாது, இனிமேல் இதை பத்தி பேசாத, போ போய் வேலையை பாரு அப்படின்னு சொல்லி சேதுவும் போயிடுறாரு. சரிடா நீங்க பண்றது எல்லாம் தெரிஞ்சு போச்சு, இதுக்கு மேல நான் என் முடிவு எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அப்பத்தா பார்த்தா விறுவிறுன்னு உள்ள போறாங்க. இதை மலரும் பாத்துக்கிட்டே இருக்காங்க. ஐயோ மச்சி மச்சி நில்லுங்க மச்சி அப்படின்னு சொல்லி மலரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி ஏதோ ஒரு வருத்தத்துல இருக்கா போல அப்படின்னு சொல்லி மலரும் பார்த்தா அவங்க வேலையை பார்க்க போயிடறாங்க. அப்பத்தா போயிட்டு கட்டில போய் அப்படியே படுத்து கண்ணை மூடி மூச்சை நல்லா தம் கட்டி இழுத்து வச்சுக்கிறாங்க. சரி இதை கருப்புக்கு முதல்ல ஃபோன் பண்ணி சொல்லிட்டு அதுக்கப்புறம் நாடகத்தை ஸ்டார்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லி அப்பத்தா கருப்புக்கு ஃபோன் பண்ணி, இல்லை கருப்பு இங்கே ரூமுக்கு வாடா அப்படின்னு சொல்லி அப்பத்தா சொல்லவும் கருப்பும் பார்த்தா வேகமா ஓடியாராரு. என்ன அத்தா என்ன அப்படின்னு சொல்லி கருப்பு கேட்கவும், இங்க பாருடா நான் மூச்சை இழுத்து நல்லா தம் கட்டி வச்சு படுத்துக்கிறேன், நீ போய் ராசாங்கம் மோகனா வீட்டுல இருக்கிற எல்லாத்தையும் அம்மாச்சி எந்திரிக்க மாட்டேங்குது எந்திரிக்க மாட்டேங்குன்னு சொல்லி எல்லாத்தையும் கூட்டிட்டு வா, அவங்களும் வந்து பாப்பாங்க, நான் அப்படியே செத்த மாதிரியே படுத்து கிடக்குறேன், வந்து பார்த்துட்டு நான் செத்துட்டேன் அப்படின்னு சொல்லி எல்லாரும் உறுதி பண்ணதுக்கு அப்புறம் என்னை தூக்கிட்டு போய் இந்த தலையெல்லாம் கட்டி பாடையெல்லாம் ரெடி பண்ணி ஒரு செத்த வீடு எப்படி இருக்குமோ எல்லாத்தையும் நீ தான் ரெடி பண்ணணும். இன்னொன்னு தமிழுக்கும் சேதுக்கு இது தெரியவே கூடாது, அவங்க ரெண்டு பேரும் நான் செத்து போனதாவே நினைக்கணும் அப்படின்னு சொல்லி அப்பத்தா சொல்லவோ, ஆ சரியாத்தா, ஆனா இது மாமாக்கு மட்டும் தெரிஞ்சு ஏதாவது கோவப்பட்டாருன்னு வையி அப்புறம் அவ்வளவுதான் பாத்துக்க, எல்லாத்துக்கும் காரணம் நீதான் சொல்லி கொடுத்துரு அப்படின்னு சொல்லி கருப்பு சொல்லவும், டேய் அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்டா அப்படின்னு சொல்லி அப்பத்தா சொல்லவும், அப்பத்தா பெட்டில படுத்து நல்ல மூச்செல்லாம் இழுத்து தம் கட்டி வச்சு அப்பத்தா படுத்து கிடக்கு. கருப்பு போய் ராஜாங்கத்துக்கிட்ட, மாமா ஆத்தா எந்திரிக்கவே மாட்டேங்குது, அம்மாச்சி உசுப்பி உசுப்பி பார்த்து எந்திரிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி கருப்பு சொல்லவும், மலருக்கு பார்த்தா பார்த்துட்டு பக்குன்னு இருக்கு. என்ன நீ சொல்றீங்க, இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லி மலர் சொல்லவும், அதான் தெரியலம்மா வந்து எல்லாரும் பாருங்களே அப்படின்னு சொல்லி கருப்பு ஒரு மாதிரி பதட்டத்தோட பேசவும் எல்லாரும் பதறி அடிச்சு மோகனா சாவித்திரி தாமரை மலர் இலர் எல்லாரும் ஓடியாராங்க. வந்து பாக்குறாங்க. அப்பத்தா பார்த்தா படுத்து கிடக்கவும், அத்தா எந்திரி அத்தா, அத்தை எந்திரிங்க அத்தை, அம்மாச்சி எந்திரிங்க அம்மாச்சி அப்படின்னு சொல்லி ஆள் ஆளுக்கு பார்த்தா அப்பத்தா உசுப்புறாங்க. அப்பத்தா நல்லா மூச்சு இழுத்து வச்சு படுத்து கிடக்கவும், அண்ணே மூச்சு பேச்சே இல்லையனே அப்படின்னு சொல்லி சாவித்திரி சொல்லவும் இங்க எல்லாரும் பார்த்தா கதறி அழுக ஆரம்பிச்சுறாங்க. ஆகா எல்லாரும் ஆத்தாவோடைய நடிப்பை நம்பிட்டாங்களே அப்படின்னு சொல்லி கருப்பு நினைச்சுக்கிட்டு இருக்காரு.